அம்மாவை பார்த்துட்டிங்கன்னா நம்ம ஊருக்கு பக்கத்து ஊர்ல இருந்து தான் வந்திருக்கிறாங்க. அம்மாவுக்கு பார்த்துட்டிங்கன்னா மணிக்கட்டு எலும்பு முறிவு ஏற்பட்டுருச்சுங்க. அதாவது வந்து லெஃப்ட் கையில் வந்து wrist joint இருக்கு இல்லைங்களா, அது வந்து ஃப்ராக்சர் ஆகி போச்சு. அம்மா பார்த்தீங்கன்னா வயலில் வேலை செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அப்போ தான் வந்து அம்மா கீழே விழுந்துட்டாங்க. கீழே விழுந்ததுல பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து மணிக்கட்டு எலும்பு முறிவு ஏற்பட்டுருச்சுங்க. உடனே நம்ம வைத்தியசாலைக்கு வந்துட்டாங்க. நாம முதற்கட்டு போட்டுட்டோம். அம்மா பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம வைத்தியசாலைக்கு வந்திருக்கிறாங்க. வந்துட்டு வந்து வலது கை இதே மாதிரி தான் சேம் இதே மாதிரி முறிவு ஏற்பட்டுருச்சு. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்துட்டாங்க. நம்மக்கிட்ட வந்து கட்டு போட்டு குணமாயிட்டாங்க. இப்போ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா வயலில் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது அம்மா கீழே விழுந்துட்டாங்க. திரும்ப தம்பி போன முறை வலது கையில் எனக்கு முறிவு ஏற்பட்டுச்சு, பரவாயில்ல ரெடி ஆயிடுச்சு, இப்போ இந்த கைப்பா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஃபீல் பண்ணி
சரிங்க.
ஆமா,
சோகமாக சொன்னாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்றும் கவலைப்படாதீங்க,
விரல் விரல் மடிக்கலாமா?
நீ வீடியோ எடுத்துட்டே.
இதையும் நம்ம ரெடி பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அம்மாவுக்கு நம்ம முதல் கட்டு போட்டு அனுப்பிச்சி வச்சிட்டோம். அதே மாதிரி ரெண்டாவது எட்டுக்கு வந்திருந்தாங்க. ரெண்டாவது எட்டு ஓரளவுக்கு பெயின் இல்லைன்னு சொன்னாங்க. ஓகேன்ட்டு நாம ரெண்டாவது எட்டும் போட்டு மூணாவது கட்டுக்கு வர சொல்லியிருந்தோம். பார்த்தீங்கன்னா மூணாவது எட்டுல நல்லாவே திருப்ப சொன்னோம், ஓரளவுக்கு திருப்பினாங்க. ஓகேன்ட்டு நம்ம அம்மாவுக்கு கை நல்லா இருந்துச்சுங்க. நம்ம முதல் கட்டு போட்டு அம்மாவை நம்ம வைத்தியசாலையிலேருந்து வெயிட்டு தூக்கி வச்சுட்டு அனுப்பிச்சி வச்சிட்டோங்க. நம்மளோட எலும்பு முறிவு வைத்தியசாலையில் அனைத்து எலும்பு முறிவுக்குமே நம்ம வைத்தியம் பார்த்துட்டு இருக்கோம். அது எப்பேற்பட்ட முறிவாக இருந்தாலும் சரி, அது மூணே மூணு கட்டில் வந்து நம்ம மிக விரைவில் குணப்படுத்திடலாங்க. அதே மாதிரி எப்பேற்பட்ட மூட்டு விலகலும் எப்பேற்பட்ட ஜவ்வு கிழிதலாக இருந்தாலும் நம்ம வைத்தியசாலையில் மூணே மூணு கட்டு தான் மிக விரைவில் குணப்படுத்திடலாம். மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, மறக்காம ஃபாலோ பண்ணிக்கங்க. நான் மீண்டும் இன்னொரு shorts நான் உங்களை பார்க்குறேன். பாய்.